Praise the Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை எல்லாம் பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தருடைய கிருபையினாலே கர்த்தர் நம்மை இம்மட்டும் பாதுகாத்திருக்கிறார். நீங்கள் எல்லாரும் சுகமாய் இருப்பீர்கள் நாங்கள் விசுவாசித்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறோம். கர்த்தர் தாமே நம்மை இம்மட்டும் நடத்தினதுக்காக நன்றி சொல்லுவோம். இப்பொழுதும் உங்களுக்காக இந்த நாள் புதிய நாள் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். மத்தேயு சுவிசேஷம் இருபதாம் அதிகாரத்தில் இருபத்தி எட்டாம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது. இருபது இருபத்தெட்டுல இயேசுவே சொன்ன ஒரு காரியம், அப்படியே மனுஷகுமாரன் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்மை தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார். இயேசு சொன்ன ஒரு காரியம் பாருங்க, மனுஷகுமாரன் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யும்படி வந்தார். அநேக மீட் அநேகரை மீட்கும்படியா தன் ஜீவனையே கொடுக்க வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு வசனம். இயேசு ஏன் உலகத்தில் வந்தார் பாருங்க, ஆண்டவர் வந்த நோக்கம் என்ன என்று சொல்லி பார்க்கும்போது, அப்ப அதுக்கு ஏன் அந்த காரியத்தை சொன்னார் அப்படின்னா, யாராவது முதன்மையா இருக்க விரும்பினால், அதுக்கு முதல் வசனம் படிக்கும்போது, அவன் பணிவிடைக்காரனாய் ஊழியக்காரனாய் எல்லாத்துக்கும் பணிவிடை செய்யறவனாய் இருக்க கடவன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் சொல்றாரு. சொல்லும்போது சொல்ற மனுஷகுமாரன், அதாவது இயேசுவும் இந்த உலகத்துல வந்தது ஊழிய ஊழியம் கொள்ளும்படி, எல்லாரும் எனக்கு ஊழியம் செய்ய பணிவிடை செய்யுங்கன்னு சொல்ல வராம எல்லாத்துக்கும் பணிவிடை செய்தார் என்று சொல்லி சொல்ல பணிவிடை செய்யவும் பாருங்க. அது மாத்திரமல்ல, அநேகரை மீட்கும்படி, இந்த உலகத்துல எல்லாரையும் மீட்கும்படி தன் ஜீவனை கொடுக்க வந்தார் என்று சொல்லி இயேசு அறிந்துதான் வந்திருக்கிறார். அதனால அந்த வார்த்தையை சொல்றார் பாருங்க. இந்த வார்த்தையை சொல்லும்போது பாருங்க, நமக்கு தெரியுது ஆண்டவர் வந்த நோக்கம் என்ன. இந்த உலகத்தை பாருங்க, எல்லாரும் நினைக்கிறாங்க, எல்லாருடைய காரியம் தான். இவர் வந்தார் தோற்றுவித்தார், இந்த மதத்தை இவர் தோற்றுவித்தார், அந்த மதத்தை அவர் தோற்றுவித்தார்னு சொல்லிட்டு மதத்தை தோற்றுவிக்கிறதுக்கு இயேசு வரல, உயிரை கொடுக்க வந்தார். பாருங்க, உயிரை கொடுத்து அநேக உயிரை காப்பாற்றினார், எல்லாருக்கும் பணிவிடை செய்தார். பாருங்க, ஒரு நாள் சீசரெல்லாம் உட்கார்ந்து இருக்கும் போது பாருங்க, அதான் சொல்லப்பட்டிருக்கு. என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்க எல்லாரும் உட்கார்ந்து இருக்கும்போது பாத்திரத்துல தண்ணி எடுத்துட்டு வந்து பக்கெட்ல எல்லாருடைய கால்களையும் கழுவினார். கழுவி கழுவி டவல் எடுத்து தொடச்சி காலில் கழுவிட்டே இரு, எல்லாரும் காலையும் கழுவினார். பாருங்க, எல்லாரும் அமைதியா இருந்தாங்க. பேதுரு மட்டும் அமைதியா இருக்கல. அவன் என்ன சொல்ல தெரியுமா? நீர் கழுவக்கூடாது, என் கால்களை கழுவக்கூடாது, நீர் என் காலை தொடுறதுக்கு நான் பாத்திரம் நல்ல என்று சொல்லி பேசினப்ப அவன் சொன்னார், நான் உன் காலை கழுவலைன்னா நீ என்கிட்ட பங்கு கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை காலை மட்டும் இல்லை தலையும் கழுவணும்னு சொன்னான். தலை சுத்தமாக தான் இருக்கு, மூலிகை சுத்தமாக இருக்குன்னா காலை மட்டும் கழுவினா போதுன்னு கழுவினார். அப்போ சீசர் காலெல்லாம் கழுவினவர் பணிவிடை செய்யும்படி வந்தார். பாரு, ஊழியம் செய்யும்படி வந்தார். அதனால தான் இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்றாரு, நீங்கள் ஊழியம் செய்யுங்க. ஒரு ஊழியம் செய்கிறவன் தான் பெரியவன், பணிவிடை செய்கிறவன் பெரியவன். அதைத்தான் இங்க சொல்லுகிறார். அப்போ ஒரு ஸ்டெப்பு மேல போயிட்டார் இயேசு. பாருங்க, எல்லாம் நம்ம எல்லாம் ஊழியம் செய்யறோம், ஆண்டவருக்காக உயிரை கொடுக்கறது, உயிரை கொடுக்கிற அளவுக்கு வரல. அந்த நாட்கள்ல உயிரை கொடுத்தார்கள், கர்த்தருக்காக உயிரை கொடுத்து ரத்த சாட்சியா மரித்தார்கள் இருக்குது. ஆனால் இயேசுவோ இந்த ஜனங்களை காப்பாற்றும்படி ரட்சிக்கும்படி தன் ஜீவனையே கொடுக்க வந்தார். அந்த அன்பு தான் பாருங்க, ஜீவனை கொடுத்த அன்பை காட்ட ஒரு அன்பு கிடையாது. ஒரு நம்ம மேல எவ்வளவு அன்பை வச்சிருந்தா உயிரை கொடுப்பாங்க. இந்த நாள் அருமையானவர்களே, நீங்க முதன்மையா இருக்க விரும்பினால் ஊழியக்காரனா இருங்க, பணிவிடைக்காரனா இருங்க என்று சொல்லி சீசரை பார்த்து சொன்னார். இன்றைக்கும் அருமையானவர்களே, பெரிய பாஸ்டர், பெரிய ஊழியக்காரர், பெரியன்னா நிறைய மதிப்பு மரியாதை எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. பெரியவர் சொன்னா பாரு, இயேசுவோட பெரியவங்க யாருமே இல்லை. பாரு, இயேசுவோட பெரியவங்க யாரும் இல்லை உலகத்துல. அந்த இயேசுவே தன்னுடைய பிள்ளைகளுக்கு பணிவிடை செய்தார், தன்னுடைய பிள்ளைகளுக்காக ஜீவனை கொடுத்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனபடினாலே இந்த காலை வேளையிலே ஒரு தாழ்மை, ஊழிய தாழ்மை உங்களுக்கு இருக்குமானால் உங்களை கர்த்தர் உயர்த்தி கொண்டே போவார். சொல் அதான் அடிக்கடி தாழ்த்துகிறவனே கர்த்தர் உயர்த்துவார், உயர்த்துகிறவனே கர்த்தர் தாழ்த்துவார். சோதரம், பெருமை உள்ளவனுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கோ கிருபை அளிக்கிறார். ஆனபடினாலதான் இயேசு தாழ்மையை கற்றுக் கொடுத்தார். தம்மை தாமே தாழ்த்தினார், மரண பரியந்தமும் தாழ்த்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் அவர் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை பெற்றார். எல்லா பாருங்க, உலகத்துல இன்னைக்கு இயேசு அப்படின்னு சொன்னாலே எல்லா அண்ட சராசரங்களும் அறிக்கை செய்கிற ஒரு நாமம். வானத்தோர் பூலத்தோர் பூமிக்கு அடியில இருக்கிற பாதாளத்தில் இருக்கிற எல்லாருடைய நாமத்துக்கு மேலான நாமம், எல்லாருடைய முழங்கால்கள் முழங்கும்படி நாமத்தை கொடுக்க காரணம் என்னன்னா, அவர் தம்மை தாமே இந்த உலகத்தில் தாழ்த்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு ஊழியத்தை செய்ய வந்தார் சோதரம், தன் ஜீவனை கொடுக்க வந்தார். இதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இப்படிப்பட்ட ஒரு ம- மனநிலை குணம் இருக்குமானால் இந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். அந்த தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்றதுல எந்த தடைகளும் வராது. ஆண்டவரை நம்பி நோக்கி பார்க்கிறவர்களை கர்த்தர் உயர்த்தி கொண்டிருக்கிறார். எந்த அளவுக்கு ஒடுக்கப்பட்டால் அந்த அளவுக்கு வளர்ச்சியை பெற்றார்கள், எந்த அளவுக்கு தாழ்த்தப்பட்டால் அந்த அளவுக்கு உயர்த்தப்பட்டார்கள். சோத்திரம்.
உயர்வுக்கு மேல உயர்வு வராது, உயர்வுக்கு மேல தாழ்வு தான் வரும். நீங்கள் தாழ்மையில இருந்தா உங்களுக்கு உயர்வு வரும். சோத்திரம். அநேக காரியங்களை பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த நாளிலே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களோடு சொல்ற காரியம், இயேசுவை போல தாழ்த்தி ஊழியம் செய்ய ஆரம்பிங்க. உங்க ஊழியம், உங்க குடும்பத்துக்கு ஊழியம் செய்யுங்க. உங்களுடைய வேலை செய்யற இடத்துல ஒரு ஊழியம் செய்யுங்க. பாருங்க, எல்லாருக்கும் பணிவிட உதவி செய்யறவங்களை பார்த்தா எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த காலை வேளையிலே எல்லாருக்கும் பணிவிடை செய்யற பிள்ளைகளாய் மாறுங்க. குடும்பத்துல பணிவிடை செய்யுங்க, எல்லாருக்கும் உதவி செய்யுங்க. அவர்கள் தான் முதன்மையான இடத்திலே இருப்பார்கள். இயேசு அப்படித்தான் செய்து ஜனங்களுக்கு காட்டி கொடுத்தார், ஜனங்களை கற்றுக்கொள்ள உதவி செஞ்சார். இந்த காலையில் அப்படி செய்வீங்களா? கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். தாழ்மையுள்ளவர்களை ஆசீர்வதிக்கிற தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் தேவைகளை சந்திப்பார், அற்புதம் செய்வார். இயேசுவை போல மாற ஒப்பு கொடுங்க. இயேசுவை போல நேரங்க அப்படி ஒருவேளை ஒரு க-, கிடைக்குமானால் உயிரையும் கொடுக்க ஆயத்தமா இருக்க ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதி, உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவர் இயேசு நாமத்தினாலே ஆண்டவரே, முதன்மையா இருக்கிற விரும்புகிற பணிவிடைக்காரனா இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன் ஆண்டவரே. ஓ, அப்படியே மனுஷகுமாரன் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளா தன் ஜீவனையே கொடுக்க வந்தான் சொன்ன வசனம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் அநேகருக்கு ஊழியம் செய்கிறவர்களாய், ஜனங்களுக்கு ஊழியம் செய்கிறவர்களாய் மாற்றும் ஆசீர்வதி. இந்த வசனத்தை கேட்கிறவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். தாழ்மையை தரித்து கொள்ள, ஊழியத்தை செய்ய ஆண்டவரே மேன்மையான பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். நாளிலும் கூட பிரச்சனையோடு கண்ணீரோடு இருக்கிற எல்லா மக்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். வேதனையோடு இருக்கிற மக்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். இந்த உண்மையான அனுபவத்தை கற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. நாங்கள் ஊழியம் கொள்ளும்படி அல்ல, ஊழியம் செய்யும்படி எங்களுக்கு உதவி செய்யும்படி செபிக்கிறோம். நாமத்தை மையப்படுத்தும் ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தாவே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வசனம் சொல்வது போல இயேசு எதுக்கு வந்தாரோ அதே போல நாம ஒப்பு கொடுப்போம். அவர் உயர்த்தப்பட்டது போல நம்மை உயர்த்துவார். இது மாத்திரமல்ல, தொடர்ந்து தேவ ஆசீர்வாதம் குடும்பத்தில் இருக்கும். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.